அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு சம்பவம் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PR அர்ச்சனா இருக்காங்களே, அவங்களுக்காக தான் ஜுக்கி என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, என்ன மக்களே PR அர்ச்சனாவுக்கு வந்து இந்த வாரம் கிளாப்ஸே வரல, அப்போ வந்து PR இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எடிட் பண்ணி கிளாப் சவுண்ட் வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ போட்டு இந்த மாதிரி 18 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நான் பார்க்குறேன் அதே மாதிரியே பார்த்தா இப்போ யூடியூப் சேனல் ஒருத்தவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி பூர்ணிமா மாயா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்படி முறைச்சு நிற்கிறாங்க, அந்த படத்தை போட்டு இந்த மாதிரி வந்து கிளாப்ஸ் வந்து வந்துச்சு, அதை வந்து பார்த்தா விஜய் டிவி வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு வீடியோ போடுறாரு. அடங்க அப்பாடி, அப்போ பிஆர்னு சொல்கிறது உண்மைதானா? ஆனால் எடிட் பண்ணி போடலாம், ஆனால் இப்படியாட எடிட் பண்ணி போடுறது? நீங்கள் ஃபேக் கிளாப்ஸ் கூட போடலாம், ஆனால் வந்து பார்த்தா மாயா பூர்ணிமா ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. பாருங்கள், அர்ச்சனாவுக்கு வந்து கிளாப்ஸ் வந்துச்சு, அதை வந்து விஜய் டிவி வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன பாருங்க மக்களை, இவர் 18 மணி நேரத்துக்கு முன்னாடி போடுறாரு, அதே மாதிரி நடக்குது. ஃபேக் பிஆர்ஸ் ஹாய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Biggboss Tamil 7ங்கிறவர் பூமர் தினேஷ் எக்ஸ்போஸ்ன்னு போட்டு செருப்பு ப்ளஸ் ஆணியடு equal to PR and blind support அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து விசித்ரா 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 விசித்ரான்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் தலையை பிச்சுக்கிட்டு, உங்கள் வீட்டுக்கு தண்ணி வரலையா அதுக்கு காரணம் விசித்ரா, உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து சரியாக வேகலையா உங்கள் வீட்டு சாப்பாடு அதுக்கு காரணம் விசித்ரா, இந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் காரணம் விசித்ரா தான் அவரை பொறுத்தவரையும். அந்த மாதிரி ஒரு ஆள். அதனால் விசித்ரா விசித்ரான்னு சொல்லி விசித்ரா பைத்தியமே பிடிச்சிட்டாரு. இன்றைக்கி எப்படி தான் ரெண்டாபுரம் போல இந்த வீட்டில் யார் தங்கள் குணத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே அந்த இருக்காங்க சார் விசித்ரா அப்படின்னு சொல்லிடுவார். அப்புறம் அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு, உங்கள் வயசுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசிடுவோம், பாயிண்ட் தினேஷ் அப்படின்னு சொல்லி வாவராக வந்து துள்ளுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சனாவே சொல்லு, இந்த ரவுண்டு டாஸ்க் நடந்துச்சுல, அப்போ அர்ச்சனாவே சொல்லுச்சு வெளியே போங்க தினேஷ் தான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து கெத்தா வந்து விசித்ரா படத்தில் சொல்லுவாங்க, வாயா பாயிண்ட் தினேஷ் உன்னையும் குத்தி அனுப்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி. அப்படி தான் இருந்தாலும் பாயிண்ட் பேசுறங்கிற பேரில் நோயிண்டா பேசிட்டு வந்து உட்காந்து அடுத்தவன் காதை பூரா கரிச்சிக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக வெஞ்சன்ஸு அடி விசித்ரா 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 விசித்ரான்னு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா பைத்தியம்னே பார்த்தீங்கன்னா இவர் மீம்ஸ் போட்டிருக்காருங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.